ஜெய் ஸ்ரீராம். வாங்க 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 வா. பகவானே நாராயண் வந்துட்டாரப்பா நம்ம ஆஞ்சநேயர் பிரம்மாண்டமா. ஆ அப்படி
அப்படி நான் இருப்பேன்.
ஆ உங்களுக்காக ராமர் ரெடியா இருக்கிறார். நாராயண நாராயண.
ஜெயமங்கல்யா ஜெயமங்கல்யாவும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம நாமமே சொன்னான் ஹனுமான். ஜெயமங்கல்யாவும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தவன் அவன் சிரஞ்சீவி என்ற பெயர் பெற்றவன். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தவன் அவன் சிரஞ்சீவி என்ற பெயர். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தவன் அவன் சிரஞ்சீவி என்ற பெயர் பெற்றவன்.
ஆ ஆ கிருஷ்ணா. ஆ, எல்லாம் வந்துக்குவாங்க. நம்ம இப்படிதான் போயிட்டு தெரிஞ்சுக்குவாங்க.
கிருஷ்ண கிருஷ்ண முகுந்த ஜனார்தனா, கிருஷ்ண கிருஷ்ண முகுந்த ஜனார்தனா, கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே, கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. அச்சுதானந்த கோவிந்த மாதவா,
கையில வாங்க.
கையில மாலை மாலை ஒரு வெத்தலை மாலை வந்துட்டு இருக்கு.
மூணு இடம் சரி தள்ளி
புது உடுமல்பேட்டைக்கு போகுது.
மாடு
பெதப்பம்பட்டின்னு ஒரு பெதம்ப திருமுருகன் பூண்டியில இருந்து வருது, பெதப்பம்பட்டிக்கு போகுது.
ஆஞ்சநேயர் கோயில்
ஆமாங்க ஆமாங்க.
பெதப்பம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா?
அங்க இங்க போய் ஸ்தாபிதமாகுது, கோவில் ஆயிட்டு இருக்கு.
பூஜை மாடேன்னு போடாருன்னு
கரெக்ட் ஆயாச்சு.
எங்களுக்கு பூஜை கொடுத்த குழுவினருக்கு எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது
ஆனா திரும்பி கொஞ்சம்
பண்டரிநாதா நமோ நாராயணா கோபாலா கோபாலா
கோவிந்தா கோவிந்தா நீலமேகனே ஹரி நாராயணா ಶ್ಯಾಮಲ ರೂಪ நமோ நாராயணா.
நீலமேகனே ஹரி நாராயணா ಶ್ಯಾಮಲ ரூபா நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா கோபாலா சங்கே முழங்குதையா ரங்கநாதா சங்கீதம் பாட வந்தோம் ரங்கநாதா.
அங்க இல்ல இல்ல பாத்து நீங்க பாட்டுக்கு எங்க இப்படி இறங்கிட்டு இருக்கிறீங்க?
இருப்போம் நாளை இல்லை ஏழு மலை செல்ல இன்றிருப்போம் நாளை இல்லை ஏழு மலை செல்ல.
கோவிந்தா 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 கிளிகளெல்லாம் பச்சை கிளிகளெல்லாம்
பச்சை கிளிகளெல்லாம்
அங்கே பறந்து வந்து தோட்டத்திலே,
அங்கே பறந்து வந்து தோட்டத்திலே,
அங்கே பறந்து வந்து தோட்டத்திலே,
அங்கே பறந்து வந்து தோட்டத்திலே
அங்கே வார்த்தை சொல்லி பேசுதுப்பா.
பாண்டுரங்கனை துதி போட்டு இடரேது அந்த ரங்கபக்தியுடன் இரவும் பகலும் மறவாது பாண்டுரங்கனை துதி போட்டு இடரேது அந்த ரங்கபக்தியுடன் இரவும் பகலும் மறவாது பாண்டுரங்கனை துதி போட்டு இடரேது.
குழந்தை பேர் என்னம்மா? சகஸ்ராணி.
பிரபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனே.
பாரளந்தவனை பிரம்மனை பயின்றெடுத்தவனை,
பாரளந்தவனே பிரம்மனை பயிரெடுத்தவனே,
பாரளந்தவனை பிரம்மனை பயின்றெடுத்தவனை,
பாரளந்தவனே பிரம்மனை பயின்றெடுத்தவனே,
பாறை மிதித்து பாவை செய்த பரந்தாமனை,
பாறை விழுந்து பாவை செய்த பரந்தாமனே, நாடி கூடுவோம்.
பாசபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனை,
பாசபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனே,
ஆதிமூலனை அன்பர்கள் போற்றும் நாதனே,
ஆதிமூலனை அன்பர்கள் போற்றும் நாதனே,
ஆதிமூலனை அன்பர்கள் போற்றும் நாதனை,
ஆதிமூலனை அன்பர்கள் போற்றும் நாதனே,
அருள்மறையின் பொருள் முடிவில் ஆடும் நாதனை,
அருள்மறையின் பொருள்மொழியில் ஆடும் நாதனே,
அருள்மறையின் பொருள் முடிவில் ஆடும் நாதனை,
அருள் கமல கையால் கருள் எடுத்தவனே,
கருணையாலே கமல கையால் கல்லெடுத்தவனை,
கருணையாலே கமல கையால் கல்லெடுத்தவனே.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாசபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனை
பாதபந்து நாசமாகும் பாண்டுரங்கனே.
ஆழ்வனை
ஞானமதில் பாலனருள கருணையாளனே.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாசபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனை
பாதபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனே.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாடியாடுவோம் விட்டலனை நாடி கூடுவோம்.
பாசபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனை
பாதபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனே.
பாசபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனை.
பாதபந்தம் நாசமாக்கும் பாண்டுரங்கனே.
கோவிந்தம் ஹரி கோவிந்தம் கோவிந்தம் ஹரி கோவிந்தம் கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தம் கோவிந்தம் கோபால ராஜேரமணன்.
ஓரத்துல உட்காந்துக்கிறா, கொஞ்சம் பார்த்து போகணும். இல்லைன்னா காலையில கொண்டு உட்கார மாட்டேங்கிறானா?
கோவிந்தம் கோவிந்தம் கோபால ராஜேரமணன். வெளிப்பட்டு வாராரா ஏமலை கடந்து பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராராம்.
காலை பூஜை பண்ணிட்டு
விட்டல விட்டல பாண்டுரங்கா விட்டல விட்டல பாண்டுரங்கா தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம். தாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
தாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
தாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
முன்னாடி நான் நான் தள்ளா போற மாதிரி தள்ளி.
அமாவாசையில் பிறந்தவனே ஆஞ்சநேயா. அமாவாசையில் பிறந்தவனே ஆஞ்சநேயா.